இருக்குது படம், உண்மையாக நல்லா இருக்கு. நான் எல்லா உயிரும் ஒன்று, இதை தான் சொல்லிருக்காங்க. இதுதான் ஒரு மைய கருவாக இருக்குது. நம்ம நாய்ங்களை அடிக்கிறது வதைக்கிறது இதெல்லாம் இல்லாமல் அதையும் நம்ம ஒரு உயிராக பார்க்கணுன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. புது ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்த மாதிரிலாம் தெரியல, ஒரு ரியலிஸ்டிக்காக நடித்த மாதிரி தான் இருக்குது. போர் அடிக்கலை படம், அவனே கண்டினியூஸாக போயிட்டு தான் இருக்குது. நம்மளுக்கே தான் கொஞ்சம் கிரிப்பிங்காக தான் இருக்குது படம் பார்க்குறதுக்கு. சாங் மியூசிக்கு சூப்பராக இருக்குது. மியூசிக் சான்ஸே இல்லை, சூப்பராக பண்ணிருக்காங்க மியூசிக். அதான் தான் மியூசிக் ஓவராலாவே சூப்பராக இருக்குது. சாங் அண்ட் பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குது. தாராளமாக வந்து பார்க்கலாம். ஓவராலாக ஒரு good film. Out of 5 3.5 மேலே தரலாம்.
படம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப நல்ல ஒரு த்ரில்லர் இது. வித்தியாசமான த்ரில்லர். நம்ம வழக்கமாக இருக்கிற மாதிரி இல்லாமல் மலையாள படங்களோட பேட்டர்னில் இருக்கிற மாதிரி தோணுச்சு. அது நீங்கள் காட்டு பகுதியில் கேரளாவுக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில இருக்கிற இடத்துல எடுத்ததுனாலேயே என்னன்னு தெரியல, அந்த ஃப்ளேவர் வந்துருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெகுலர் தமிழ் படம் மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமாக இருந்தது த்ரில்லர். ஹீரோவாக இருக்கட்டும், அவங்க கூட நடித்த அந்த குரூ காளி வெங்கட்டு, சிலுவைன்னு முக்கியமாக ஒரு பையன், அந்த கேரக்டர் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து எல்லா உயிர்களுமே சமம் அப்படின்றதான், எல்லா உயிருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதான் நாட்டு. பட் அதையே சூப்பராக அழகான த்ரில்லராக சொல்லியிருக்காங்க. ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் தான், நல்லா இருந்துச்சு. சொல்ல வேண்டிய விஷயத்தை கரெக்டாக கன்வே ஆயிருக்கு. நல்லா நரேட்டிவ் நல்லா இருக்குது படத்தில். எங்கேயுமே லேக் இல்லை. மியூசிக்கு, சினிமாட்டோகிராஃபி எல்லாம் சூப்பராக. அந்த காடெல்லாம் உள்ள ரொம்ப இன்டீரியர் காட்டுக்குள்ளெல்லாம் எடுத்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. வித்தியாசமான ஒரு ரெகுலர் படங்கள்லேருந்து வேற ஒரு கதை களம், அதே மாதிரி எடுத்திருக்க விதம், மேக்கிங் சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா, ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. அந்த டாகை எப்படி அப்படி நடிக்க வச்சாங்கன்னே தெரியல. அவ்வளோ அழகாக வந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த சீனெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர். சாங் 2 சாங் இருக்குது. காளியம்மான்னு அந்த டாகுக்காக ஒரு சாங் இருக்குது, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு அது நேட்டிவிட்டியோட அந்த பழங்குடி மக்களோட அந்த நேட்டிவிட்டியெல்லாம் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த வாழ்வியெல்லாம் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காங்க. சமீப காலமாக அந்த மாதிரியான படங்கள் ரொம்ப வந்ததில்லை. ரொம்ப நல்லா இருக்குது. அதையும் இந்த த்ரில்லரும் மிக்ஸ் பண்ணி சூப்பராக ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா நடிச்சுங்க. அவர் குணாநிதின்னு சொல்லிட்டு ஹீரோ பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. யதார்த்தமாக அந்த ஒரு பழங்குடியினர் அவங்கள பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த ஃபைட்டெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணாமல் யதார்த்தமாக இருக்குது படம். அதான் அந்த மலையாள பேட்டர்ன் சொன்னது எதுக்காகனா யதார்த்தத்தோடு சேர்ந்து அந்த த்ரில்லர் நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் இல்லாமல் அவர் தான் கேப்டன் ஆஃப் the ship. நல்லா நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் நல்லா வேலை வாங்கியிருக்காரு. அந்த அம்மாவை ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களேருந்து ஒவ்வொரு கேரக்டரையும் ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்கியிருக்கிறது வந்து சக்தி சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். குழந்தைங்களாம் முக்கியமாக பார்க்கலாம். நாயோட பெட் லவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகான படம்.
படம் நல்லா தான்ப்பா இருக்கு, பார்க்கலாம். இந்த படத்தில் நாய்ங்கெல்லாம் காப்பாற்றப்படுது. அப்புறம் அம்மா கேரக்டர் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நல்லா கூடயே இருந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்களே, அது பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாங் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சார் அலங்கு சூப்பராக இருக்குது சார். அலங்கு சூப்பராக இருக்குது. வித்தியாசமான டைட்டிலு. அதாவது அழிஞ்சு வரக்கூடிய நாய் இனங்களுடைய பேர் தான் அந்த அலங்கு. இது நம்ம தமிழ்நாட்டு இனத்தை சேர்ந்தது. அதை டைட்டிலாக பயன்படுத்தியிருக்காரு அண்ணன். நல்லா இருக்குது. சக்திவேல் சாரோட அந்த கூட்டணி படம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படம். எந்த ஒரு போரும் அடிக்கலை. டைரக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பச்சை பசேல்னு காட்டியிருக்காங்க. நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஃபேமிலியோடு வந்து உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வித்தியாசமான திரைப்படம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்கள். உங்களுக்குமே அந்த படம் ரொம்ப பிடிக்கும். சரி, படத்தில் தான் ஒரு நாயோட இதுதான் கதை. அதை அழிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அதை அழிக்க வேணாம், அதுவும் ஒரு உயிர், அதை எப்படி பாதுகாக்கணுன்றதை காட்டியிருக்காங்க. அதான் அந்த அலங்குன்றது வந்து போருக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாய். அதை வந்து நம்ம இப்போ மோஸ்ட்லி அழிஞ்சிருச்சு. அது அது அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு விஷயம். அது அவர் அந்த நாய் மேலே காட்டுற பாசம், நாய் அவங்க கூட நிற்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. கிளைமேக்ஸ் வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. புது சாங் சூப்பராக இருக்குது. புது முகங்களாக இருந்தாலும் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இசை ஒளிப்பதிவு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு படம். கண்டிப்பாக பார்க்கலாம். நானும் இப்போ அடுத்து வரப்போகிறேன். ஃபேமிலி இப்போ தனியாக தான் வந்தேன், அடுத்து ஃபேமிலியாக வரப்போகிறேன்.
சீனு எங்க லேடிஸ் கடத்தி எடுத்தாங்க பாரு, அது சூப்பர். சூப்பர். ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாரு. ரொம்ப. இந்த படத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு நாய் உயிர் எடுக்க வேணாம்னு சொல்லி அது பார்த்துருக்கு, அது பரவாயில்ல, அது ஒரு ஜீவனை தானே அப்படின்னுட்டு.
படம் சூப்பர்ண்ணா, நல்லா இருந்தது. ஏன்னா எல்லா உயிர்களும் ஒண்ணுதான், அது நாயா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும். அந்த ஹீரோவே அதுல சொல்லியிருப்பாங்கல்ல ஒரு டைலாக், நல்லா இருந்தது. அது பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர்ண்ணா. எல்லார் முகமே புதுமுகமா இருந்தாலும் அந்த ஆக்டிங்லாம் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அம்மாவோடது வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. எல்லாமே சூப்பரா இருந்ததுண்ணா. எது இதுதான் குறிப்பிட்டதான் சொல்ல முடியல. கிளைமேக்ஸ் தான் ரொம்ப சூப்பரா இருந்தது. சாங் ஓரளவு ஓகேண்ணா, ஆனா படம் சூப்பரா இருந்தது. கண்டிப்பா சொல்லியிருக்காங்க, அந்த ஹீரோவே சொல்லியிருக்காங்க எல்லா உயிர்களும் ஒண்ணுதான் எனக்கு அப்படின்றது. அது நல்லா இருந்தது, கண்டிப்பா பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்தது, கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும். ரொம்ப நேச்சுரலாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. யாரும் இல்லை ஆர்டிஃபிஷியலாக இல்லாத மாதிரி இல்லை. ஸோ சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே கண்டிப்பாக இந்த எல்லா லிவிங் பீங்ஸும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். ஹியூமன்ஸ்னால் நம்ம ஹியூமனாக இருக்கணும். ஸோ அது all living beings are equal, one for all அந்த மாதிரி. டாகோட வந்து டாக் தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஸோ ரொம்ப நேச்சுரலாக எமோஷ்னலாக இருந்தது. எல்லாருமே வந்துட்டு ஈக்குவலாக லைக் எப்படி சொல்கிறது, யாரும் வந்துட்டு இதில் ஆக்டிங் தெரியாத மாதிரியே இல்லை, நேச்சுரலாக இருந்தது எல்லாரோட ஆக்டிங்கும். ஹீரோவும் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நேச்சுரலாக இருந்தது. ஸோ சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப கனெக்ட் ஆனிச்சு, ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா எமோஷனல் மூவி.
நல்லா இருக்கு. இந்த டாக்கை பற்றி தான் சொல்லியிருக்காங்க படம். சாங் நல்லா இருக்கு ப்ரோ. ஹீரோ நல்லா நடிச்சிருக்காப்புல. எல்லாருமே பார்க்கலாம் படம்.
நாய் நம்மள மாரி ஒரு உயிரினம் தான், அதை போய் சாவடிக்கக்கூடாதுன்னு தான், பாதுகாக்கணுன்றது தான். வேற என்ன அது? எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
அனிமல்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. சாங்லாம் கூட சூப்பராக இருந்துச்சு. ஹீரோ வந்து அவருக்கு என்ன வருமோ அதை வச்சு சூப்பராக நடிச்சிருக்காரு. அதெல்லாம் இல்லை, படம் சூப்பராக இருக்கு. சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.